புதினா துவையல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு கட்டு அளவுக்கு புதினா வாங்கி அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புதினா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுமே காஞ்ச மிளகா ஒரு நாலு காஞ்ச மிளகா நான் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது இஞ்சி ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தோட தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போது புளி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம புளியை சேர்த்துக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த புதினாவை இதில் சேர்த்துக்கலாம். புதினா ஒரு கட்டு அப்படின்னா கொத்தமல்லி ஆஃப் கட் அளவுக்கு எடுத்துக்கணும். இது போல் நம்ம எடுத்து செய்யும் பொழுது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். புதினா இந்த ஆயிலே நல்லா வதங்கட்டும். புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை வந்து ஆற வச்சுட்டு அரைச்சிடணும். இது அப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தாளிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துட்டோன்னா புதினா துவையல் ரெடி.